பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய சுமார் ஒட்டுமொத்த கேலக்சியிலும் நிச்சயம் கேலக்சியின் சென்டரில் ஒரு பிரம்மாண்ட சூப்பர் மேசிவ் பிளாக் ஹோல் இருக்கும். நம் பால்வெளி அண்டத்தின் நடுவிலும் அப்படி ஒரு சூப்பர் மேசிவ் பிளாக் ஹோல் இருப்பதை விஞ்ஞானிகள் கண்டுபிடித்து நிரூபித்தார்கள். Event Horizon Radio Telescope project வழியாகத்தான் பால்வெளி அண்டத்தின் சென்டரில் இருக்கும் பிரம்மாண்ட சூப்பர் மேசிவ் பிளாக் ஹோல் படம் பிடிக்கப்பட்டது. சூப்பர் மேசிவ் பிளாக் ஹோல் தான் ஒட்டுமொத்த கேலக்சியில் இருக்கும் நட்சத்திரங்கள் என்று எல்லாவற்றையும் கண்ட்ரோல் செய்கிறது என்று சொல்லப்படுவது உண்மையா? உண்மையிலேயே கேலக்சியில் இருக்கும் எல்லாமே அந்த சென்ட்ரல் பிளாக் ஹோலை தான் சுற்றுகிறதா? வாங்க அதை பற்றி பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், வானத்தில் நகரும் சேட்டிலைட் அதிசயமாக கோள்கள் ஒரே நேர்கோட்டில் வருவதை பற்றி முன்கூட்டியே தெரிந்து கொள்ள உடனே நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் இணைஞ்சுக்குங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. பால்வெளி அண்டத்தில் மட்டுமே சுமாராக 400 பில்லியன் நட்சத்திரங்கள் இருக்கலாம் என்றும், அதில் பாதி நட்சத்திரங்களுக்கு கோள்கள் இருக்கிறது என்றும், இன்னும் ஏராளமான நெபுலாக்கள், ஸ்டார் கிளஸ்டர்கள், ஆஸ்ட்ராய்டு, காமெட் என்று கற்பனைக்கும் எட்டாத எண்ணிக்கையில் இந்த பால்வெளி அண்டம் இருக்கிறது. அந்த எல்லாவற்றையும் இந்த சூப்பர் மேசிவ் பிளாக் ஹோல் தான் கட்டுப்படுத்துகிறதா, இல்லை வேறு ஏதாவது கட்டுப்படுத்துகின்றதா என்று விஞ்ஞானிகளிடம் கேட்டால் அவர்கள் சொல்வது, இந்த பால்வெளி அண்டம் மட்டுமில்லை, இந்த பேரண்டத்தில் இருக்கும் எல்லா கேலக்சியிலும் இருக்கக்கூடிய எல்லாவற்றையும் அந்த சூப்பர் மேசிவ் பிளாக் ஹோல்கள் கட்டுப்படுத்துவதில்லை. அதாவது நம் பால்வெளி அண்டத்தில் இருக்கும் எல்லாமே நடுவில் இருக்கும் சூப்பர் மேசிவ் பிளாக் ஹோலை தான் சுற்றுகிறது என்று சொல்ல முடியாது. கேலக்சியில் இருக்கும் அனைத்தும் கேலக்சியின் சென்டர் ஆஃப் the mass என்று சொல்லக்கூடிய கேலக்சியின் வெகுஜன மையத்தை தான் சுற்றுகிறது என்கிறார்கள். ஒரு உதாரணத்திற்கு நம் கேலக்சியின் சென்டர் மையத்தில் இருக்கும் பிளாக் ஹோலை எடுத்துவிட்டால் கேலக்சியில் இருக்கும் அனைத்துமே உடனடியாக அதன் சுற்றுப்பாதையை மாற்றிக்கொள்ளாது. ஆனால் அந்த பிளாக் ஹோலிற்கு மிக அருகில் இருக்கும் நட்சத்திரங்கள் சுற்றுப்பாதையில் பெரிய மாற்றங்கள் ஏற்படுமே தவிர எல்லாவற்றிலும் மாற்றங்கள் ஏற்படாது. கேலக்சிகள் பொதுவாக அதிகப்படியான நிறை மாஸ் கொண்டுள்ளது, நட்சத்திரங்களையும் சேர்த்துதான். அதே போல கேஸ், வாயு மற்றும் தூசுகள், அதன் பின் கோள்கள், அது மட்டுமா டார்க் மேட்டர் என்று மொத்தமாக சேர்த்துதான் மிக மிக பெரிய அளவில் மாஸ் நிறை கொண்டிருக்கிறது கேலக்சி. ஏன் பிளாக் ஹோலின் நிறையோடு சேர்த்துதான் சொல்கிறேன். இந்த ஒட்டுமொத்த கேலக்சியின் நிறையுடன் சூப்பர் மேசிவ் பிளாக் ஹோலின் நிறையை கம்பேர் செய்தால் 1 மில்லியனில் ஒரு பங்கு மட்டும்தான் சூப்பர் மேசிவ் பிளாக் ஹோலின் நிறை இருக்கும்.
வெறும் ஒரு பங்குதான் கருந்துளையின் நிறை. நான் என்ன சொல்ல வருகிறேன் என்று நிச்சயம் நமக்கு தெரிந்திருக்கும். வெறும் ஒரு பங்கு நிறையுள்ள ஒரு பொருள், அதாவது black hole, 10 லட்சம் நிறையுள்ள பொருளை மொத்தமாக கட்டுப்படுத்த முடியாது என்பதைத்தான் விஞ்ஞானம் சொல்கிறது. அப்படின்னா கேலக்சியை கட்டுப்படுத்தி ஒழுங்கான முறையில் ஆர்பிட் செய்ய வைப்பது மற்றும் கட்டுப்படுத்துவது எது என்று தெரிந்து கொள்ளலாம் வாங்க. ஒரு பொருளின் நிறைதான் ஈர்ப்பு விசை உருவாக காரணமாகிறது. ஒரு பொருளின் நிறைதான் ஈர்ப்பு விசை உருவாக காரணமாகிறது. Mass causes gravity. ஈர்ப்பு விசையால் தான் ஆர்பிட்டல் சுற்றுப்பாதை அமைகிறது. Gravity causes orbit. இதன் அடிப்படையில் பார்த்தால் galactic orbital path of all object, விண்மீன் மண்டலம், அதாவது கேலக்சியில் உள்ள அனைத்து பொருட்களின் சுற்றுப்பாதைகளும் கேலக்சியின் ஒட்டுமொத்த மாஸ் நிறையால் ஏற்படுவது தானே தவிர சென்டர் மையத்தில் இருக்கும் கருந்துளையால் இல்லை என்கிறது விஞ்ஞானம். அதாவது கேலக்சியின் மையத்தில் இருந்து சுமார் 26,000 ஒளியாண்டு தூரத்தில் இருக்கிறது நம் சூரிய குடும்பம். இந்த சூரிய குடும்பம் ஒட்டுமொத்த கேலக்சியின் நிறையில் கேலக்சியின் சென்டர் ஆஃப் the மாஸை தான் ஆர்பிட் செய்கிறது. கேலக்சியின் மையத்தில் இருந்து சுமார் 26,000 ஒளியாண்டு தூரத்தில் இருக்கிறது நம் சூரிய குடும்பம். நம் சூரிய குடும்பம் ஒட்டுமொத்த கேலக்சியின் நிறையால் கேலக்சியின் சென்டர் ஆஃப் the மாஸை தான் ஆர்பிட் செய்து கொண்டிருக்கிறது. மற்றபடி நம் சூரிய குடும்பம் சூப்பர் மேசிவ் black hole, அதாவது செஜிட்டாரியஸ் ஏவை சுற்றவில்லை என்று விஞ்ஞானிகள் சொல்கிறார்கள். சென்டர் ஆஃப் the மாஸுக்கு ஒரு சிறந்த விளக்கம் இதோ இந்த படத்தை பாருங்கள். ஒரு மனிதனின் கைவிரல் இந்த டாய் பொம்மையை தாங்கி பிடித்துள்ளது. இந்த பொம்மையின் சென்டர் ஆஃப் the mass எந்த இடத்தில் இருக்கிறது என்றால், இந்த பொம்மையின் சென்டர் ஆஃப் the mass எந்த இடத்தில் அந்த பொம்மையின் சென்டர் ஆஃப் the mass இருக்கிறதோ அங்குதான் பர்ஃபெக்ட் பேலன்ஸ் கிடைக்கும். அதுவே அதன் இறக்கையில் விரல் வைத்தால் பேலன்ஸ் ஆகாது. ஆனால் இந்த இடத்தில் வைத்தால் அது சரியாக நிற்கிறது. அப்போ சென்டர் ஆஃப் the mass இங்குதான். இது போலதான் கேலக்சியின் சென்டர் ஆஃப் the mass உருவாக்கும் ஈர்ப்பு விசையை பற்றி கொண்டுதான் நம் கேலக்சி முதல் எல்லா கேலக்சியில் இருக்கும் எல்லாவற்றுமே ஒரு ஆர்பிட்டல் பாத் அமைத்து சுற்றுகின்றது. அதாவது நட்சத்திரங்கள், நெபுலாக்கள், ஸ்டார் கிளஸ்டர்கள் என அனைத்துமே சென்டர் ஆஃப் the மாஸை தான் ஆர்பிட் செய்கிறதே தவிர சென்டரில் இருக்கும் பிளாக் ஹோலை கிடையாது. இப்படித்தான் ஒட்டுமொத்த கேலக்சியின் பொருட்களும் கேலக்சியின் மையத்தை ஆர்பிட் செய்கின்றன, கருந்துளையை இல்லை என்கிறது விஞ்ஞானம்.
ஆராய்ச்சியாளர்கள் இதைத்தான் பேரி சென்டர் என்கிறார்கள். அதாவது நிறையின் மையம் பேரி சென்டர் என்கிறார்கள். அடுத்த உதாரணம், விண்வெளியில் இரண்டு பொருட்கள் இருக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். அதில் ஒன்று சிறியது, மற்றொன்று அதைவிட சற்று பெரியது. அப்போ சிறிய பொருள்தானே அந்த பெரிய பொருளை சுற்றும் என்று நாம் நினைக்கலாம். ஆனால் அது தவறு. விண்வெளியில் இரண்டு பொருளின் சரியான நிறை மையத்தை தான் இரண்டும் சேர்ந்து சுற்றுகின்றன. மற்றபடி ஒன்றை மற்றொன்று சுற்றுவதில்லை என்பதுதான் உண்மை. இதன் அடிப்படையில் பார்த்தால் நம் கேலக்சியின் நடுவில் இருக்கும் சூப்பர் மேசிவ் பிளாக் ஹோல் தான் ஒட்டுமொத்த நம் மில்கிவே கேலக்சியையே கட்டுப்படுத்துகிறது என்று சொல்ல முடியாது. அதுபோலதான் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கும் எல்லா கேலக்சியிலும் நடக்கிறது என்று விஞ்ஞானிகள் கூறுகிறார்கள். நன்றி. மீண்டும் இது போன்ற ஆச்சரியமான பல தகவல்களோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். இது உங்கள் அன்பு நண்பன் மோகன்ராஜ்.